அடுத்து வந்து ஒரு திருப்பாவை எடுத்துட்டு இருக்கோம். இந்த மாரிமலை முழைஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து. ஸோ அதுல பார்த்தோம்னா எல்லாமே ஒரு அந்த சிங்கம் வந்து ஆக்ரோஷமா எழுந்து வர மாதிரி, அந்த அட்லீஸ்ட் அந்த சப்தம் வைஸ் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு, அந்த சப்தத்தை கேட்டாலே ஒரு கம்பீரமா ஒரு சிங்கம் வந்து வர மாதிரி தான் அது வந்து இருக்கு. ஸோ ஆனா கடைசியில வந்து காரியம் ஆராய்ந்து அருளேலோர் தான் சொல்றா. ஸோ அதனால எப்படி வந்து ஒரு சிங்கம்னாலே ஒரு பயங்கரமா அண்ட் கம்பீரமா ரெண்டும் தான் அந்த ஸ்வரூபத்துக்கு நம்ம சொல்ற ஒரு அட்ஜெக்டிவ்ஸ் ஆர் பார்க்கறது. ஸோ அதையும் சொல்லிட்டு நீ வந்து ஆனா ஒரு அருள் பண்ணணும் அப்படின்னு கேட்குற மாதிரியே இந்த வந்து இந்த காமாசிகாஷ்டகத்துல அந்த ஸ்லோகத்துல அந்த வேர்டு தாப்பாங்கிறத வந்து நிறைய யூஸ் பண்ணியிருக்காரு. மூணு தடவை வந்து ரெண்டு லைன்ல யூஸ் பண்ணியிருக்காரு. ஆனா வந்து தபன இந்து, ஏன்னா தபனன்னாலே வந்து சூரிய ஆதித்யா எத்தனையோ வேர்டு யூஸ் பண்ணியிருக்கலாம். ஆனா வந்து அங்கேயும் தாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பாடியா இருக்கக்கூடிய சூரியன், அந்த தபனங்கிற ஒரு வார்த்தையை தான் யூஸ் பண்றாரு. ஆனா அந்த தபன இந்து அக்னி நயனா மூன்று கண்களை உடையவரா வச்சுண்டு, ஆனா நீ என்ன பண்ணணும்னா எங்க தாபத்தெல்லாம் ஹரணம் பண்ணணும், அதெல்லாத்தையும் போக்கணும் அப்படின்னு கேட்கறதுனால அது ரொம்ப வந்து அந்த அந்த டிஃபரன்ஸ் இன் தி டுவாலிட்டியை வந்து ரெண்டு பேரும் சொன்ன மாதிரி இருக்கு. ஸோ அதனால அதை ரெண்டையும் எடுத்துட்டு இருக்கேன். தபனேந்து அக்னிநயனஹ தபனேந்து அக்னிநயனஹ தபன இந்து அக்னிநயன தாபம் அபசினோது தாபம் அபசினோது நः தாபனீய ரகஸ்யானாம் சாரः தபன இந்து அக்னிநயனः தாபம் தாபம் அபசினோது நः தாபனீய ரகஸ்யானாம் சாரஹ காமாசிகா ஹரிஹ காமாசிகா ஹரிஹ தாபம் அபசினோது ஹரிஹ தாபமபசினோது தாபம் அபசினோது ஹரிஹ. மாரிமலை முழைஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் மாரிமலை முழைஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து மாரிமலை முழைஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வெறிமயில் பொங்க வெறிமயில் பொங்க எப்பாடும் பேருதறி வெறிமயில் பொங்க எப்பாடும் பேருதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூரணவும் கோயில் நின்றிங்கனே போதருளி கோப்புடைய சீரிய சிங்காசத்தில் பூவண்ண பூவண்ண கோப்புடைய சிறிய சின்ன திருந்து யாவந்த காரியமாராய்து அருளேலோரும் பாவாய். சிறிய சின்ன திருந்து யாவந்த காரியமாராய்து அருளேலோரும் பாவாய். அருளேலோரும் பாவாய். இந்த ஸ்தோத்திரங்கள் தவிர தேசிக சுவாமியோடது நிறைய ஒர்க்ஸ் இருக்கு, அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பாதுகா சஹஸ்ரம் வந்து இந்த அக்கேஷனுக்கு நான் எடுத்துக்கல. ஹம்ச சந்தேஷத்துலேருந்து ஒரு ஸ்லோகம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஹம்ச சந்தேஷத்தோடைய கான்டெக்ஸ்ட் ஒரே லைன்ல சொல்லணும்னா, ராமர் சீதை பிரிஞ்சிருக்கும் போது ஹம்ஸ் ஹம்சத்தின் மூலமாக ராமர் வந்து சீதையை தேடுறதுக்கு போகிறதுக்காக சந்தேஷம் அனுப்புற மாதிரி. ஆனா அதோடைய அழகு என்ன அப்படின்னாக்க, ரெண்டு பாகமா இருக்கும். அதுல முதல் பாகம் வந்து ராமர் இருக்கிற இடத்துல இருந்து சீதை இருக்கிற இடத்துக்கு போகிறதுக்கான ஃபுல் டிஸ்கிரிப்ஷன் வந்துட்டே இருக்கும். அதுக்கப்புறம் சீதை எப்படி இருப்பா, அங்க என்ன இருக்கும், அவளுக்கு சந்தேஷம் என்ன, அது வந்து ரெண்டு பாகமாக. ஆக்சுவலி காளிதாசன்கிற கவியோடைய மேக சந்தேஷம்ங்கிற ஒரு காவியம் இருக்கு. அதே மாடல்ல தான் தேசிக சுவாமி வந்து இத பண்ணதாக சொல்லுவா. அதுலயும் அப்படிதான் வரும், இதுலயும் அப்படிதான் இருக்கு. ஸோ ராமர் வந்து சீதைக்கு சந்தேஷம் சொல்லும்போது தன்னுடைய நிலை எப்படி இருக்கு, அவளை பிரிஞ்சு இருக்கறச்சே அப்படிங்கிறதோட டிஸ்கிரிப்ஷன் ஒரு ஸ்லோகம் எடுத்திருக்கேன்.
அது என்னன்னா, அவர் ஹம்சத்தின் மூலமா சீதைகிட்ட சொல்றார், என்னுடைய சித்தத்துல வந்து எப்போதும் எனக்கு எதிராக இந்த மயில் இருக்கு, அந்த மயில் தான் வந்து என் ஹிருதயத்தை விட்டு போகவே மாட்டேங்கிறது. ஏன் அந்த மயிலுக்கு என்ன விசேஷம் அப்படி அப்படின்னு கேட்டாக்க, அது வந்து அந்த இதுல இதுல வந்து ஆக்சுவலி கவி தார்க்கிக சிம்ஹம்னு சொல்றோம் இல்லையா? ஸோ அதனால அந்த கவி அப்படிங்கிற அந்த கவிதை நயம் வந்து ரொம்ப அழகா, ஏன்னா ஒரு கான்டெக்ஸ்டை டெவலப் பண்றதுங்கிறதே வந்து அதுதான் ஒரு கவியினுடைய மேன்மை. ஸோ சும்மா வந்து அது மை மயிலை பார்த்தேன் உன்ன மாதிரி ஆடுறது, அது வந்து அன்னத்தை பார்த்தேன் உன்ன மாதிரி நடக்கிறது அப்படின்னு மாத்திரம் இல்லாம அதை வந்து ரொம்ப அழகா மழைக்காலம் அப்படிங்கிறதே வந்து ஜென்ரலா ஒரு பிரிந்து இருக்கிறவர்களுக்கு அது ஒரு மாதிரி ரொம்ப டிஸ்டர்பிங் டைம் அப்படிங்கிறது தான் வந்து போயட்டிக் கன்வென்ஷன்ல எப்போதுமே உண்டு. அதனால மழையை பார்த்தாக்கவே ஐயோ நம்ம சேர்ந்து இல்லையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாம் சர்டன் என்ன சொல்றது, கவிகள் வந்து யூஸ் பண்ற சில யுக்திகள் to convey the emotion and இது. ஸோ அப்படி இருக்கிறச்சே இந்த மயில் வந்து எப்படி இருக்கான், அந்த இடம் எப்படி இருக்கு இப்போ அப்படின்னாக்கா மழைக்காலம். ஸோ அதனால இந்த மேகம், மேகத்தோடைய ஒரு தீரமா ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு பேஸ் சவுண்டில் ஒரு கர்ஜனை, பயங்கரமா இல்லை, அது தீர உதார்த்தகான்னு அதுக்கு அந்த தண்டருக்கும் ஒரு அட்ஜெக்டிவ் போடுறார், ஒரு தீர்க்கமான ஒரு தண்டர் சவுண்டு அந்த மேகத்தோட அது இருக்கு. அண்ட் இந்த மின்னல் அடிக்கிறது. ஸோ அந்த பொற்கொடி போல அந்த மின்னல் அடிச்சு அந்த தீர்க்கமா கம்பீரமா ஒரு தண்டர் சவுண்டு வந்த உடனே இந்த மயூரத்துக்கு வந்து தாண்டவம் பண்ணணும், ஆட ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்துடுறதான். அந்த ஆசை வந்த உடனே என்ன ஆறுது அப்படின்னாக்கா, இந்த ஒரு கான்டெக்ஸ்ட்ல அந்த பெண் மயிலோட வந்து அது அணைச்சுண்டு நின்னுட்டு இருக்கு, வாண்டிங் டு டான்ஸ். ஸோ இதுதான் சீன். அதுல என்ன அப்படின்னாக்கா, ஒரே ஒரு அந்த வார்த்தை, அந்த அட்ஜெக்டிவ்ல is what ராமருடைய தாபத்தை வந்து காமிக்கிற மாதிரி. என்ன அப்படின்னா, அந்த மயில் எப்படி தன்னோட பெண் மயிலை அணைச்சுன்னு இருக்கானாக்கா, இந்த கெட்ட ராட்சச ஃபோர்ஸஸ் அதெல்லாம் எதுவும் வந்து தன்னோட பிரியைய டிஸ்டர்ப் பண்ணாது அப்படிங்கிற ஒரு தைரியத்தோட அந்த மயில் வந்து தன்னோட பெண் மயிலை அணைச்சுன்னு இருக்கான். ஸோ அதனால அப்படி இருக்கிற அந்த மயில் அதோடைய ஒரு தோற்றம் இருக்கே, அது என்னோட சித்தத்தை விட்டு போகவே இல்லை அப்படின்னு சொல்லி, ஸோ அவருடைய ஒரு நிலையை வந்து சீதைக்கு, ஏன்னா இதை தெரிஞ்சுட்டா அப்போ அப்போ வந்து அந்த Idea is that Sita எங்கேயோ தள்ளி இருக்கா. ஸோ அதனால அந்த நாயிகாக்கும் வந்து தன்னை நினைச்சு வந்து அப்படி ஏங்குறார் அப்படிங்கிறது gives that much more you know ஒரு செக்யூரிட்டி அண்ட் ஒரு அந்த இமோஷன் வந்து தேவை. ஸோ அதனால தான் எவ்வளோ வந்து அதை அந்த தாபத்தை அனுபவிக்கிறேன் அப்படிங்கிறத வந்து ரொம்ப இன்டென்ஸாக கன்வே பண்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அதுல. ஸோ அதை வந்து எவ்வளோ அழகா சொல்லியிருக்கார் ஆஸ் அ கவி அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்துல பார்க்குறோம். இதே வந்து ஆண்டாள் வந்து அந்த ஒரு மேபி ஒரு ஃபெமினிஸ்டா இருந்திருப்பாளோ என்னமோ அட் that time. ஏன்னா எல்லாத்தையும் அந்த குயிலை பார்த்து நீ ப்ளீஸ் இப்போ பாடாத, என்னால கேட்கவே முடியல, அவன் வந்தான்னா சொல்லு, அப்புறம் I will call you, நீ வந்து அப்போ பாடலாம். நீ மயில், நீ வந்து அவனுடைய அவனுடைய நிறமா இருக்கிற மேகத்தை பார்த்து பார்த்து நீ ஆடின்னு இருக்க, ஆனா எனக்கு இந்த ஆட்டம் எல்லாம் சகிக்க முடியல, ப்ளீஸ் நிறுத்திடும். அந்த லெவலுக்கு வந்து she has like அந்த அந்த கார்கோடல் பூக்கள். ஸோ அதனால அந்த கருநிற பூக்களை பார்த்து என்னையும் உன்னையும் சண்டை போடுற மாதிரி அப்படி அவன் வச்சுட்டு போயிட்டானே. So that is the intensity of emotion that Andal is. And அதே மாதிரி கடல், கடல் நீ வந்து அவனோட நிறத்திலேயே இருக்க, ஆனா அதை கூட அவன் வந்து கணிசிக்காம உன்னை நன்னா கடைஞ்சு அவன் நன்னா அமிர்தத்தை எடுத்துன்னு போயிட்டான் பத்தியா, அத மாதிரிதான் என்னையும் கடைஞ்சு எடுத்துட்டு இருக்கான், ஸோ நீ போய் எனக்காக தூது சொல்லேன் அப்படின்னு. ஸோ அதனால it's a very actually நிறைய வந்து எனக்கு எப்படி தோணித்துனாக்கா ஒரு ஒரு மேல் உடைய அப்ரோச்சும், அதாவது தேசிக சுவாமிங்கிறது சுவாமி தான், அதுல ஒன்றும் இது கிடையாது. பட் ஸ்டில் அந்த அப்ரோச் பார்க்கும்போது எவ்வளோ ஒரு ஒரு அந்த பெண்மையினுடைய ஒரு வேகமும் அந்த இதுவும் எப்படி ஆண்டாள் கிட்ட வந்து ரொம்ப அழகா வெளில வருது. அண்ட் இவரோட இதுல அண்ட் இன்னொன்னு இருக்கு, அவர் வந்து சித்தரிக்கக்கூடிய கேரக்டர் வந்து ராமன், அதனால ராமனை வந்து ஒரு ஒரு மாதிரி தான் சொல்ல முடியும். ஸோ அதனால அதுக்கு ஏத்தாப்புல எப்படி அழகா அந்த ஒரு தாபத்தை கன்வே பண்றதுக்கு ரொம்ப சட்டிலா அப்ஜெக்டிவ்ஸ் யூஸ் பண்ணி ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் வந்து இப்போ பாட போகுது. இங்க என்ன சொல்லணும்னா, இந்த நாச்சியார் திருமொழியில இருக்கிற எல்லா பாசுரங்களும் எங்க குரு ஸ்ரீமதி வேதவல்லி அம்மா வந்து ஃபுல்லா டியூன் பண்ணியிருக்கா. ஸோ அதனால அதை அந்த டியூனை தான் வந்து அநேகமா அதுதான் அதை வச்சுட்டு தான் இப்போ பாடின்னு இருக்கேன். இது I know it deserves big applause. Correct.
ஸோ அண்ட் அதனால இப்போ பாட போறது வந்து ஒரு நாலு பாசுரம் எடுத்து ராகமாலிகையா வருது அது. ஸோ அந்த ஜஸ்ட் சும்மா மியூசிக்கலாவும் என்ன பண்றோம் அப்படிங்கிறது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணலாங்கிறதுனால சொல்றேன். இந்த வெர்ஸ்ல வந்து சம்ஸ்கிருத வெர்ஸ்ல வந்து நாலு லைன் இருக்கு. ஸோ அதனால பா பாசுரம் வந்து எந்த ஆர்டர்ல இருக்கோ அதோட ரிவர்ஸ் ஆர்டர்ல வெர்சஸ் ராகமாலிகையா பாடிட்டும் பாடுறேன். சேதோ நைவ த்யஜதே சேதோ நைவ த்யஜதி சபலா ஹேமகோண அபிகாதாத் ஹேமகோண அபிகாதாத் சேதோ நைவ சேதோ நைவ த்யஜதி சபலா ஹேமகோண அபிகாதாத் அபிகாதாத் சபலா சபலா ஹேமகோணாபிகாதாத் தீரோதாத் தீரோதாத் ஸ்தனித ஜலதாத் ஸ்தனித ஜலதாத் தீரோதாத் தீரோதாத் ஸ்தனித ஜலதாத் தாண்டவாரம்பம் தாண்டவ தாண்டவாரம்பம் இச்சம் இச்சம் தாண்டவாரம்பம் தாண்டவாரம்பம் இச்சம் வாதோன்முக்தைः குடஜகுசுமைः வாதோன்முக்தைः குடஜகுசுமைः வாசித வாசித குடஜ குசுமைः வாசித शैलशृङ्गे शैलशृङ्गे वासिते शैलशृङ्गे वातो मुक्तैः कुटज कुसुमैः वासिते शैल शृङ्गे शृङ्गे शैलशृङ्गे वासिते शैलशृङ्गे रक्षः पीडारहित दयिता दयिता श्लेष पीडारहित दयिता श्लेष धन्यो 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 रक्षः पीडा रहित दयिता श्लेष दयिता आश्लेष धन्यो मयूर மயூரஹ மயூரஹ பீடாரஹித தயிதாஸ்லேஷதன்யோ மயூரஹ சேதோ நைவ த்யஜதி மயூரஹ சேதோ நைவ த்யஜதி மயூரஹ. கார்கோடல் பூத்தாள் கார்கடல் வண்ணன் என் மேலும்மை போர்கோலம் செய்து போற விடுத்தவன் எங்குற்றான். கார்கோடல் பூத்தாள் கார்கடல் வண்ணன் என் மேலும்மை போர்கோலம் செய்து போற விடுத்தவன் எங்குற்றான். ஆர்கோயினாம் பூஷலிடுவது அணித்துழையார் கோயினாம் பூஷலிடுவது அணித்துழாய் கார்கோடு தன்னை படைக்கவல்ல நந்தோ. ஆர்கோயினாம் பூஷலிடுவது அணித்துழாய் தார்கோடு தன்னை படைக்கவல்ல நந்தோ. ஓ பாடும் குயில்கள் பாடும் குயில்கள் இதென்ன பாடல் நல்வேங்கடநாட நமக்கொரு வாழ்வு தந்தால் வந்து பாடுமே. பாடும் குயில்கள் இதென்ன பாடல் நல்வேங்கடநாட நமக்கொரு வாழ்வு தந்தால் வந்து பாடுமே. காடும் கருண கொடியுடைய காடும் கருண கொடியுடைய வந்தருள் செய்து கூடுவராயினில் கூவிடும் பாட்டுகள் கேட்டுமே. ஆடும் கருண கொடியுடைய வந்தருள் செய்து கூடுவராயினில் கூவிடும் பாட்டுகள் கேட்டுமே. நடமாடி தோகை விரிகின்ற மாமயில்கள் மாமயில்கள் நடமாடி தோகை விரிகின்ற மாமயில்கள் உம்மை நடமாட்டம் காண பாவிய நானோர் முதலிலே. நடமாடி தோகை விரிகின்ற மாமயில்கள் உன்னை நடமாட்டம் காண பாவிய நானோர் முதலிலே. குடமாடு கூத்தன் கோவிந்தன் கோவேரை செய்து எம்மை குடை மாடு கொண்டான் உங்களுக்கு இனியொன்று போதுமே. குடமாடு கூத்தன் கோவிந்தன் கோவேரை செய்து எம்மை குடை மாடு கொண்டான் உங்களுக்கு இனியொன்று போதுமே. கடலே கடலே ஏ கடலே கடலே உன்னை கடைந்து, கடலே கடலே உன்னை கடைந்து கலப்புறுத்து உடலுள் புகுந்து நின்றுரலறுத்தவர்க்கு. கடலே கடலே உன்னை கடைந்து கலப்புறுத்து உடலில் புகுந்து நின்றுரல் அடுத்தவர்க்கு என்னையும் உடலுள் புகுந்து நின்றுரல் அருகின்ற மாயக்கு என் நடலைகள் எல்லாம் நாகடைக்க சென்று நடலைகள் எல்லாம் நாகடைக்க சென்று உரைத்து என் உடலுள் புகுந்து நின்றுதல் அருகின்ற மாயக்கு என் நடலைகள் எல்லாம் நாகடைக்க சென்று உரைத்து.